அன்பர்களே, நாம் இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க போகிறது அடுத்த மாதத்திற்கான மாந்திரீக பயிற்சி வகுப்பு பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பயிற்சி வகுப்பானது நமது மையத்தில் வச்சு 16/6/2024 அன்று காலை 10 மணிக்கு ஆரம்பிக்கும். இதற்கு இந்த பயிற்சியில் வந்து பகவதி சித்து தான் மறுபடியும் நம்ம இதில் பார்க்க போகிறோம். நிறைய அன்பர்கள் வந்து பகவதி சித்து தான் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதனால் இந்த பயிற்சியில் வந்து பகவதி சித்து தான் நம்ம பார்க்க போகிறோம். பகவதி மட்டும் சித்து எடுத்தால் பத்தாது, அதற்கூட நம்ம ஏதாவது ஒரு எட்ஜேனியை வச்சு வேலை வாங்குறதுக்கு ஒரு எட்ஜேனியும் சித்து எடுக்கணும். அந்த எட்ஜேனியை வந்து இந்த இளநிலை பகவதி சித்து எடுத்தவங்களுக்கு மட்டும் நான் ரகசியமாக யாருக்கெல்லாம் தேவைப்படுதோ அவங்களுக்கு மட்டும் கொடுப்பேன். அதற்கு தனி கட்டணம் வந்து நான் வாங்கிப்பேன். அது வந்து ஒரு பாவையில் அந்த எட்ஜேனியை இறக்கி கொடுப்பேன். சரிங்களா? இதற்கு ஸ்பெஷலாக ஒரு கட்டணம் வாங்கிக்கிட்டு நான் அதை செஞ்சு கொடுப்பேன். அந்த எட்ஜேனியை வச்சுட்டு எல்லா காரியமும் அஷ்டகர்மங்கள் எல்லாமே செய்யலாம். இப்போ பகவதி சித்து எடுத்தால் அது உங்களை பாதுகாக்கிறதுக்கு மட்டும்தான் அந்த பகவதி. மற்றபடி ஏதாவது வேலை செய்யணும் அந்த மாதிரி இருந்ததுன்னா ஒரு எட்ஜேனி இருந்தால் தான் உங்களுக்கு அதை வச்சு வேலை செய்ய முடியும். அஷ்டகர்மமும் செய்யணும்னா உங்களுக்கு தொழில் முறையாக செய்யணும்னா அந்த எட்ஜேனி இருந்தால் தான் முடியும். இல்லை உங்களுக்கு வெறும் பாதுகாப்பு மட்டும் போதும், எதிரிகளால் வார தொந்தரவுகள் எல்லாம் இந்த பகவதி சித்து எடுத்தாலே சரியாகிடும். சரிங்களா? இதற்கு இந்த பகவதி சித்துக்கு பயிற்சி கட்டணம் வந்து 3000 ரூபா தான் போட்டிருக்கேன் இந்த தடவை. ஏன்னா 2-3 மாதமாக கிளாஸு போடலை, வேறு வேலை இருந்ததுனால அதை நான் பண்ண முடியவில்லை. இந்த பயிற்சியில் வந்து உங்களுக்கு எந்திரம் நானே வரைஞ்சி நானே கொடுத்துருவேன். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து பிராணபிரதிஷ்டையெல்லாம் கரெக்டாக பண்ண தெரியலங்கிறாங்க. அதனால் நானே பிராணபிரதிஷ்டையெல்லாம் பண்ணி எந்திரம் உங்களுக்கு கொடுத்துருவேன். நீங்கள் எளிமையாக சித்து எடுத்துக்கலாம். இதற்கு தேவையான அஞ்சனமும் நான் உங்களுக்கு கொடுத்துருவேன். சரிங்களா? உங்களுக்கு பாதுகாப்புக்குள்ள அஞ்சனம், அது போல் உங்களுக்கு பாதுகாப்புக்கு ஒரு தாயத்தும் போட்டு கொடுத்துருவேன். அது நீங்கள் தாயத்தை நீங்கள் போட்டுக்கிட்டு இருந்தால் எதிரிகளால் வர தொந்தரவு எதுவுமே இருக்காது. இந்த சித்தி எடுக்கிறப்ப உங்களுக்கு ஏதாவது தொந்தரவு, எதிரிகளால் தொந்தரவு வருதுன்னா அது வராது. அதற்காக இது நான் கொடுக்குறேன். இந்த பயிற்சியில் தவறாது நம்ம பழைய மாணவர்களும் கலந்து கொள்ளலாம். மேலும் இது பற்றி அறிய நமது சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் எங்கள் இந்த வாட்ஸ்அப்பில் தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.